ஹவுசிங் லோன், ஹோம் லோன், வீட்டுக்கடன் இப்படி அழைக்கப்படக்கூடிய வீடு கட்டுறதுக்காக வாங்கக்கூடிய கடன் நல்லதா, இல்லாட்டி வாடகைக்கு இருந்துகிட்டு மிச்ச பணத்தை சேமிக்கிறது நல்லதா? இது ஒரு பரந்து விரிந்த டாபிக். இதுக்குள்ள நம்ம இன்னைக்கு போக போறதில்ல. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு எக்ஸல் ஷீட் இருக்கு. அதை வைத்துக்கொண்டு அந்த வீட்டுக்கடனை முன்னாடியே பேமெண்ட் பண்ணுவோம் இல்லையா, ப்ரீ பேமெண்ட் அப்படிம்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடியே அடைக்கிறது. அது மாதிரி அடைக்கிறதுல அட்வான்டேஜ் இருக்கா இல்லையா, அப்படி அடைக்கிறதுனா எப்படி அடைக்கிறது, நம்ம அடைக்கிறதுனுடைய அட்வான்டேஜ் எப்படி கால்குலேட் பண்ணி பார்க்கறது, அதே நேரத்தில் வீட்டுக்கடன் முடிய போற நேரத்தில் நம்ம கட்டுறதுனால, ப்ரீ பேமெண்ட் பண்றதுனால நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்குமா கிடைக்காதா, அதனால பாதகம் என்னவாது இருக்குமா, இது எல்லாத்தையுமே இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். வீடு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்முடைய நாட்டில் ஒரு எமோஷனல் கனெக்டாக இருக்க விஷயம். அதனால வீடு வாங்குறவங்க யாருமே வாங்காதீங்க, நீங்க வந்துட்டு வாடகையில் இருங்க அப்படின்னு சொல்றது அவங்களுடைய பல நாள் கனவை வந்து நம்ம வந்து தகர்க்கிற மாதிரி இருக்கும். அதற்குள்ள நம்ம போக போறதில்லை, அதற்கான டாபிக் தனியா இருக்க போது நம்ம இன்னைக்கு பார்க்க போறதுல நம்ம வீட்டுக்கடன் பத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுல எஸ்பிஐ வந்துட்டு இன்னைக்கு தேதிக்கு பாத்தீங்கன்னா 8.5ல இருந்து 10, 10, 10.5 விழுக்காடு வரைக்கும் அவங்களுடைய வீட்டுக்கடன் வட்டி விகிதம் இருக்கிறது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தோராயமாக 9.5 விழுக்காடு வட்டிக்கு ஒரு 30 லட்சம் ரூபாய் கடன் எடுக்கிறோம். 15 ஆண்டுகள் அதை கட்ட போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீட்டுக்கடன் நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய இஎம்ஐ எப்படி இருக்கும், அதை முன்னாடி எப்படி கட்டினா என்னென்ன அப்படிங்கறத ஒரு எக்ஸல் ஷீட் வச்சு இப்ப பார்ப்போம். இதுல வந்து HDFC இருந்தே ஒரு ஹோம் லோன் இஎம்ஐ கால்குலேட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கால்குலேட்டர் நான் என்ன பண்ணிருக்கேன்னா 30 லட்சம் ரூபாய் நம்மளுடைய வீட்டுக்கடன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். 15 ஆண்டுகள் வந்து நம்மளுடைய கட்டக்கூடிய அந்த தொலைவு, அதனுடைய வட்டி விகிதம் 9.5, நான் சொன்ன 8.5ல இருந்து 10க்குள்ள இருக்கு. நம்ம சராசரியாக 9.5 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய மொத்த இஎம்ஐ ஒரு மாதத்துக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 31,327 ரூபாய் கட்ட போறீங்க. மொத்தம் பிரின்சிபல் அமௌண்ட் 30 லட்சம் ரூபாய் கடன் நமக்கு தெரியும். அதுல இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் மட்டும் 26,38,813 ரூபாய் அந்த 15 ஆண்டுகளை நீங்க கட்ட போறீங்க. அதாவது அந்த 31,000 கட்ட போறீங்க இல்லையா மாதம் மாதம், அதுல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போயிட்டு 15 ஆண்டுகளாக மொத்தமா 26 லட்சம், அதாவது 30 லட்சத்துக்கு நீங்க கடன் வாங்கி கிட்டத்தட்ட 2 மடங்காக திரும்ப கட்ட போறீங்க. அதனால மொத்த அமௌண்ட் பேபிள் 56 லட்சம். 30 லட்சம் கடன் வாங்கி 15 ஆண்டுகள் 56 லட்சமா திரும்ப கட்ட போறீங்க. இப்ப இதுல நம்ம எப்பெல்லாம் ப்ரீபேமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட ஒரு எக்ஸல் ஷீட் கிடைச்சது. இந்த எக்ஸல் ஷீட் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய இன்டர்நெட்லேயே கிடைக்குது. எனக்கு கிடைச்ச எக்ஸல் ஷீட்டை நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து நானாக உருவாக்கின ஒரு எக்ஸல் ஷீட் இல்லை, அதனால் நல்லா பயன்படுது அப்படிங்கிறனால சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். அதற்கு முன்னாடி இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே பார்த்த லோன் அமௌண்ட் இந்த ப்ளூ கலரில் லாவெண்டர் கலரில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்துட்டு மாடிஃபை பண்ணிக்கலாம். அதில் லோன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 30 லட்சம் போட்டிருக்கேன். ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 9.5 விழுக்காடு. 15 ஆண்டுகள் வந்து அதனுடைய கட்டக்கூடிய தொலைவு. தொடக்க தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஆண்டுலேருந்து வரப்போதோ அதுக்கு அடுத்த மாதம் வருதுன்னு வைங்களேன். இப்போ 1/1/2025 அப்படின்னா நீங்கள் 1/12/2024 அப்படின்னு போடுறது பெட்டர். அதுலேருந்து அதை வந்து தொடங்கமாக பண்ணும். நம்ம பார்த்த மாதிரி 15 ஆண்டுகள் கொடுத்தோம்ல. இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 180 மாதங்கள் 15 ஆண்டுகளுக்கு வந்து அது கொடுத்துருக்கு. இப்போ இதில் ப்ரீபேமெண்ட் பண்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட்னு ஒரு காலம் இருக்கு இல்லையா, இ காலம். இந்த காலத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் ஓர் ஆண்டுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெரும்பாலான வங்கிகள் இதை ஒத்துக்கிறது இல்லை. அதாவது ப்ரீபேமெண்ட் பண்றதை ஒத்துக்கிறது இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓராண்டு முடிந்த பிறகுனா 1/1/2026 இல்லையா, அதுல வந்து 1 லட்சம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ப்ரீபேமெண்ட் 26 லட்சம் ரூபாய் இருக்கு. 26,38,757 ரூபாய் இப்போ நம்ம கட்ட போற டோட்டல் இன்ட்ரெஸ்ட். அதே இஎம்ஐ அந்த ப்ரீபேமெண்ட்டும் இல்லாம பண்ணலாம். 1 லட்சம் ரூபாய் கட்டணும்னா கிட்டத்தட்ட 2,58,886 ரூபாய் நம்மளால சேமிக்க முடியும். வெறும் 1 லட்சம் ரூபாய் கட்டுறதுனால நம்ம மொத்தமா கட்டக்கூடிய கடன்ல இருந்து அந்த இன்ட்ரெஸ்ட்ல இருந்து 2.5 லட்சம் ரூபாய் நம்மளால சேமிக்க முடியும். சரி, இது வந்து ஒரு ஆண்டுக்குள்ள இல்லையா, இப்ப இந்த ஓராண்டுக்குள்ள நம்மளால கட்ட முடியல அப்படின்னு வச்சுக்கலாம். இரண்டாவது ஆண்டு முடியும் போது 2027, அதாவது 2 ஆண்டுகள் முடிந்த பிறகு நம்ம வந்துட்டு கட்டுறோம் அப்படின்னா அப்போ ஒரு 1 லட்சம் கட்டுறோம். அப்படி கட்டினோம்னா 2,27,000 கிட்டத்தட்ட நம்ம 58 பார்த்தோம்னா ஒரு 30,000 வந்துட்டு நமக்கு சேவிங்ஸ்ல குறையும். பட் இதுவுமே நல்ல சேவிங்ஸ் தான். இப்ப 3 ஆண்டுகள்னு வச்சுப்போம். நான் ஒன்னொன்னா வரதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பின்னாடி சொல்றேன். 3 ஆண்டுகள் முடிஞ்ச பிறகு பார்த்தோம்னா 1,98,000. ஒரு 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 ஆண்டுக்கும் நமக்கு வந்துட்டு ஒரு 30,000 சேவிங்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெருசா சேவிங்ஸ் இல்லாம போகும். அதற்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம்னா இப்படி நம்மளால 1 லட்சமா கட்ட முடியல, மாதம் மாதம் என்னால 10,000 ரூபாய் கட்ட முடியும் அப்படின்னு நினைச்சோம்னா இப்ப 2026 தொடக்கத்திலிருந்து நம்ம ஒரு 10,000 கட்டுறோம்னு வச்சுப்போம். இதை வந்து நம்ம என்ன பண்றோம்னா 5 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து, அதாவது 50,000 ரூபாய் வரைக்கும் நம்மளால, சாரி 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் 5 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து கட்ட போறோம். 2026ல இருந்து தொடங்கி 2030 வரை என்னால கட்ட முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப இந்த 2030ல டிசம்பர் வரைக்கும் நம்ம கட்டிடுறோம். இப்படி கட்டினோம்னா மொத்தமா 6 லட்சம் ரூபாய் கட்டியிருக்கோம். நம்ம 26 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டியது 6 லட்சம் ரூபாய் கட்டினோம்னா கிட்டத்தட்ட 8,83,000 ரூபாய். மாதம் 10,000 கட்டினா கூட நம்மளுடைய இதுல இருந்து 6 லட்சம் கட்டோம்னா 8 லட்சம் ரூபாய் வரைக்கும் சேமிக்க முடியும். அதாவது இப்படி எடுத்துக்கோங்களேன், 17 லட்சம் வந்து டோட்டல் இன்ட்ரெஸ்ட், நம்ம ஒரு 6 லட்சம் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ 23 கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 லட்சம் ரூபாய். நீங்க 1 லட்சம் ரூபாய் கட்டினாலும் சரி, மாதம் மாதம் 10 10,000 ரூபாய் கட்டினாலும் கூட உங்களால மொத்தத்துல ஒரு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் சேமிக்க முடியும். இதே அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இது குறையும். சரி, இப்ப இது ஏன் குறையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் உங்களுடைய டோட்டல் பேமெண்ட் நீங்க இருக்கு இல்லையா, அதுல ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் வந்து மிகவும் குறைவாக இருக்கும். 31,000 ரூபாய் நீங்க கட்ட தொடங்கும் போது 7,500 ரூபாய் தான் பிரின்சிபலா கட்டுவீங்க.
23,000 ரூபாய் கிட்டத்தட்ட எவ்வளவு 70 விழுக்காட்டு மேல நீங்க இன்ட்ரெஸ்டா கட்டிட்டு இருக்கீங்க. அது எப்படி வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும். அதாவது உங்களுடைய மொத்த லோன் டென்யூர் 15 ஆண்டுகள் அப்படின்னா ஒரு 8 ஆண்டுகள் முடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட அதனுடைய பாதிக்கு மேலன்னு வச்சுங்களேன். இப்ப எடுத்துக்காட்டுக்கு 88வது மாதத்துல இங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இங்க வந்து 14,000 வந்துட்டு பிரின்சிபல் குறைவா இருக்குல்ல, அது வந்து 16,000 இன்ட்ரெஸ்ட் கிட்டத்தட்ட நெருக்கத்துல வந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டுல இருந்து அதாவது ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க 15,776ன்னு மாறுது. இந்த 93வது மாதத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 180னா அதுக்கு ஒரு 90, அதுக்கு பாதிக்கு கொஞ்சம் மேல 8, அதாவது மொத்தமாக இருக்கக்கூடிய 180 மாதங்கள்ல பாத்தீங்கன்னா 8 8.5 வருடங்களுக்கு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ஈக்குவல் ஆகி அதுக்கப்புறம் வந்து மாற ஆரம்பிக்கும். இந்த ஆண்டுகள்ல எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப 1 லட்சம் இங்கே கட்டுறோம்னு வைப்போமே, நீங்க 1 லட்சம் ரூபாய் கட்டினால் கூட உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்ல நீங்க 94,000 ரூபாய் மட்டும்தான் சேமிக்க முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த 25,000 இந்த 1 லட்சத்தை கூட்டினீங்கனாலே 26 வந்துருது. நீங்க 94,000 தான் சேமிக்க முடியும். அப்படிங்கிறதுனா என்ன அர்த்தம்னா, நீங்க 1 லட்சம் கூட கட்டுறதுனால, ப்ரீபேமெண்ட் பண்றதுனால 1 லட்சம் ரூபாய் கூட உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு லாபம் இல்லை. அதனால என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நீங்க அப்படியே விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த 94,000 ரூபாய் லாபத்துக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா 1 லட்சம் ரூபாய் கட்டிடுறீங்க. அந்த 6,000 ரூபாய் கொடுத்து வட்டிக்கு நீங்க போட்டா கூட உங்களுக்கு கூடுதலான பணம் வந்துட்டு வட்டியாவது வரும். இந்த 6,000 ரூபாய் இங்க உங்களுக்கு நஷ்டம் தான். அதனால இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்துட்டு கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குறைந்தது ஒரு ஆண்டுகள் 2 ஆண்டுகளுக்குள்ளேயே தொடங்கிருங்க. கண்டிப்பாக அதனுடைய கடனுடைய அளவு, அந்த மொத்த கால அளவு 15 ஆண்டுகள்னா அதுல 8 ஆண்டுகள், 20 ஆண்டுகள்னா 10 ஆண்டுகள், அதற்கு தாண்டின பிறகு இல்ல அதற்கு நெருக்கத்திலேயோ கட்ட தொடங்குறது அப்படிங்கிறது எந்த வகையிலுமே உங்களுக்கு பயன் தராது. அதனால இந்த கால்குலேட்டர் நான் எக்ஸல் ஷீட் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். இதை நீங்க யூஸ் பண்ணி பார்த்து உங்களுடைய கரண்ட் பிரசன்ட் சினாரியோ என்னங்கிறத நீங்க மாத்திக்கலாம். இப்ப நான் வந்து 30 லட்சம் தொடக்கம்னு வச்சுக்கல, இப்போ உங்களுடைய கடன் வந்து மிச்சம் 15 லட்சம் தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்னும் இவ்வளவு வட்டி இருக்கு, இதுல வந்துட்டு எத்தனை மாதங்கள், இதெல்லாம் மாதிரி நீங்களாவே கூட கால்குலேட் பண்ணி ஒரு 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 கால்குலேஷன் பண்ணி பாருங்க. அப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்துட்டு இப்போ நம்ம கட்டுறதுனால ஏதாவது பயன்பாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.